வணக்க நண்பர்களே, John Louis நினைவாற்றல் பள்ளிக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறேன். என்ன கெமிஸ்ட்ரினா தலை சுத்துதா? கவலையை விடுங்க. இன்னைக்கு நாம ஒரு ஜாலியான கதை வழியா கெமிஸ்ட்ரியை விளையாட்ட கத்துக்க போறோம். ரெடியா? வாங்க உள்ள போலாம். அந்த ஃபிளாஷ் கார்டு, மனப்பாடம் பண்றது அதெல்லாம் தூக்கி ஒரு ஓரமா வச்சிருங்க. ஏன்னா நாம இப்ப பார்க்க போறது ஒரு மெமரி சினிமா. ஆமாங்க, ஒரு படம் மாதிரி காரியத்து தாதுக்களோட பேரையும் ஃபார்முலாவையும் நம்ம மூளைக்குள்ள அப்படியே பதிய வைக்க போறோம். இது படிப்பு மாதிரியே இருக்காது, ஒரு செம த்ரில்லான அட்வென்ச்சர் மாதிரி இருக்கும். சரி, படத்தோட டைட்டில் என்னன்னு பாப்போமா? பிளம்பர் பிபியின் சாகசங்கள். மெமரி கிராண்ட் மாஸ்டர் John Louis நமக்காகவே பிரத்யேகமா ஒரு கதையை உருவாக்கியிருக்காரு. இதுல நீங்க எதையுமே கஷ்டப்பட்டு மனப்பாடம் பண்ண தேவையில்ல. சும்மா இந்த கதையை கேட்டா போதும், எல்லாம் தானா மனசுல நிக்கும். பார்க்கலாமா? இதோ இவர்தான் நம்ம படத்தோட ஹீரோ, பிளம்பர் பிபி. அச்சா, எதுக்கு லீடுக்கு போய் பிளம்பரை ஹீரோவா போட்டோன்னு யோசிக்கிறீங்களா? ரொம்ப சிம்பிள். லீடோட லாட்டின் பேர் என்ன தெரியுமா? பிளம்பம். இந்த பிளம்பம் வார்த்தையிலேருந்து தான் பிளம்பருங்கிற வார்த்தையே வந்துச்சு. அதனால நம்ம ஹீரோவை ஒரு கெத்தான பெரிய பைப்பெல்லாம் தூக்கிட்டு வர பவர்ஃபுல் பிளம்பரா மனசுல நினைச்சுக்கோங்க. சரிதானே? Okay, lights, camera, action. முதல் காட்சி ஆரம்பமாகுது. எல்லாரும் கண்ணை மூடி நான் சொல்றத அப்படியே ஒரு சினிமா மாதிரி கற்பனை பண்ணுங்க. நம்ம பிளம்பர் பிபி ஒரு இடத்துக்கு போறாரு. அங்க ஒரு மர்மமான விஷயம் காத்துக்கிட்டு இருக்கு. அது என்னவா இருக்கும்? அங்க பாருங்க, நம்ம பிளம்பர் பிபி நடந்து போகும்போது வழியில ஒரு வாளிய பாக்குறாரு. அது எப்படிப்பட்ட வாளி? ஒரு காலியான வாளி. நல்லா கேளுங்க, காலியான கலீனா. சத்தம் கிட்டத்தட்ட ஒன்னா இருக்கா? அதான் அந்த தாதுவோட பேரு கலீனா. இப்போ அந்த வாளிக்குள்ள எட்டி பாக்குறாரு. உள்ள என்ன இருக்கு? நம்ம ஒரு பிளம்பர் பிபி, அப்புறம் அவரோட ஒரே ஒரு எஸ் ஷேப் ஸ்நாக்ஸ் எஸ், அவ்வளவுதான். அப்போ ஃபார்முலா என்ன வரும்? PB S PBS. Simple இல்லையா? இப்போ இந்த காட்சியை அப்படியே மனசுல ஒரு போட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. டிக், ஒரு பிளம்பர், ஒரு காலிவாலி, உள்ள ஒரு எஸ் ஸ்நாக்ஸ். முடிஞ்சது. கலீனா, அதோட ஃபார்முலா பிபிஎஸ். உங்க மெமரியில இப்போ லாக் ஆயிடுச்சு. சரி, கதை இதோட முடியல. அடுத்து என்னாச்சு? நம்ம ஹீரோ அடுத்த சீனுக்கு போறாரு. ஆனா அங்க அவருக்காக ஒரு பெரிய பேரழிவு காத்துக்கிட்டு இருக்கு. அடடா, என்னாச்சுன்னு பார்க்கலாமா? வாங்க சீன் 2க்கு போலாம். இப்போ நம்ம பிளம்பர் ஒரு பில்டிங் கட்டுற சைட்ல இருக்காரு. கையில என்ன இருக்கு? ஒரு ஆங்கிள் வச்சு ஏதோ அளந்துட்டு இருக்காரு. கவனிச்சிங்களா? ஆங்கிள், சைட் ரெண்டையும் சேருங்க, ஆங்கிள் அசைட், பேர் ரெடி. அங்கதான் அந்த சோகம் நடக்குது. அவர் சாப்பிட வச்சிருந்த பாவம் அந்த ஒரே ஒரு ஸ்வீட் ஸ்நாக்ஸ டுர்ருன்னு ஒரு லாரி வருது. அதுக்கு 4 டயரும் 0 ஷேப்ல இருக்கு. வந்து அந்த ஸ்நாக்ஸ நசுக்கிடுச்சு. ஐயையோ! இப்ப ஃபார்முலாவை உருவாக்குவோமா? ஒரு பிளம்பர் பிபி, நசுங்கி போன ஒரு ஸ்நாக்ஸ் எஸ், அப்புறம் அந்த 4 0 டயர் O4. அப்ப என்ன வரும்? PbSO4. அவ்வளவுதான். இந்த ஆக்ஷன் சீனை அப்படியே மனசுல ஓட விடுங்க. அந்த ஆங்கிள், அந்த சைட்டை, அந்த நறுக்குன்னு நொறுங்குற ஸ்நாக்ஸ் சத்தம், அந்த 4 பெரிய டயர். இப்போ சொல்லுங்க, ஆங்கிள் சைட் PbSO4 இனிமே உங்களுக்கு மறக்கமா? வாய்ப்பே இல்ல.
ஓகே, ரெண்டு மினரல்ஸ் முடிச்சாச்சு. இப்ப நம்ம பிளம்பர் பிபியோட கடைசி சாகசத்துக்கு வந்தாச்சு. இது ஒரு ஆக்ஷன் சீன் இல்ல, இது ஒரு காமெடி சீனு. கொஞ்சம் விசித்திரமா இருக்கும், ஆனா அப்பதான் மறக்கவே மறக்காது. ரெடியா? வேலையெல்லாம் முடிச்சிட்டு நம்ம பிளம்பர் ஒரு செருப்பு வாங்கலான்னு ஒரு கடைக்கு போறாரு. சொல்ல போனா அது ஒரு செருப்பு சைட். செருப்பு சைட் என்ன வரும்? செருசைட். பேர் கிடைச்சிருச்சு. ஆனா அங்க பாருங்க, ஒரு வினோதமான கார் சி நிக்குது. என்ன அதுல வினோதம்னா, அதுக்கு 4 டயர் கிடையாது, வெறும் மூணே மூணு பூச்சிய வடிவ டயர் தான் இருக்கு. என்ன ஒரு விசித்திரமான கார்! இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பார்த்தா மறப்போமா? இப்போ ஃபார்முலாவை சொல்லுங்க பாப்போம். ஒரு பிளம்பர் பிபி, அந்த விசித்திரமான கார் சி, அதோட 3 பூச்சிய டயர் O3. Simple, PbCO3. இந்த காமெடியான காட்சிய அப்படியே மனசுக்குள்ள போட்டோ புடிச்சு வச்சுக்கோங்க. செருப்பு கடை, 3 டயர் காரு, அவ்வளோதான். செருசைடு PbCO3 உங்க மெமரியில இப்ப பெர்மனண்டா லாக் ஆயிடுச்சு. எப்படி இருக்கு? நீங்க கஷ்டப்பட்டு ஒரு வார்த்தை கூட மனப்பாடம் பண்ணல, ஆனா 3 தாதுக்களோட பேரும் ஃபார்முலாவும் உங்க மனசுல பதிஞ்சிருச்சு. ஆனா இங்க ஒரு முக்கியமான கேள்வி இருக்கு. ஏன் இந்த ஃபார்முலா எல்லாம் PbS, PbSO4, PbCO3ன்னு ரொம்ப சிம்பிளா இருக்கு? ஏன் Pb2S3 மாதிரிலாம் இல்ல? அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய சயின்ஸ் ரகசியமே இருக்கு. தெரிஞ்சுக்கலாமா? நம்ம பார்த்த இந்த ஜாலியான கதைக்கு பின்னாடி ஒரு சயின்ஸ் கோடு ஒளிஞ்சிருக்கு. அந்த ரகசிய அறிவியல் குறியீட்டை இப்ப நாம டீகோட் பண்ண போறோம். அப்போதான் இந்த ஜான் லூயிஸ் டெக்னிக்கோட முழு பவரும் உங்களுக்கு புரியும். அந்த ரகசியம் வேற ஒன்னும் இல்ல, நம்ம லீடுக்கு ஒரு சூப்பர் பவர் இருக்கு. அதுதான் அதோட அயனி சார்ஜ். நம்ம லீடு எந்த தாதுவோட சேர்ந்தாலும் அதோட சார்ஜ் எப்போதுமே +2 தான். இது ஒரு நிரந்தரமான சூப்பர் பவர் மாதிரி. இந்த ஒரு விஷயம்தான் எல்லா ஃபார்முலாக்களுக்கும் பேஸ்மெண்ட். இப்போ இந்த டேபிள பாருங்க, விஷயம் பளிச்சுன்னு புரியும். காலினால நம்ம பிபியோட சார்ஜ் +2, அதோட சேர சல்ஃபைடு எஸ் அயானோட சார்ஜ் -2, +2 -2 ரெண்டும் சேர்ந்தா 0. பேலன்ஸ் ஆயிடுச்சு. அதனால ஃபார்முலா சிம்பிளா PbS. அதே மாதிரி தான் ஆங்கிலசைட்ல பிபியோட +2 சார்ஜும் சல்ஃபேட் SO4ஓட -2 சார்ஜும் பேலன்ஸ் ஆகுது. செருசைட்ல பிபியோட +2 சார்ஜும் கார்பனேட் CO3யோட -2 சார்ஜும் பேலன்ஸ் ஆகுது. அதனால தான் எல்லா ஃபார்முலாவும் 1:1 ரேஷியோல இவ்ளோ சிம்பிளா இருக்கு. மேட்டர் இவ்ளோதான். இப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருக்குமே, நம்ம கதையில ஏன் எப்பவுமே ஒரு பிளம்பர் மட்டும் வந்தாரு, 2-3 பிளம்பர் வரல? ஏன்னா அந்த ஒரு பிளம்பர் தான் அந்த ஒரே ஒரு Pb2+ அயனியை குறிக்குது. இதுதான் நம்ம ஜாலியான கதைக்கும் சீரியஸான சயின்ஸ்க்கும் இருக்கிற கனெக்ஷன். ஓகே, இப்போ ஒரு சின்ன கேம் ஆடலாமா? ஒரு ரேபிட் ஃபயர் ரவுண்ட். நான் கேக்குற கேள்விக்கு உங்க மனசுல ஓடுற அந்த சீனை வச்சு டக்கு டக்குன்னு பதில் சொல்லுங்க. ரெடியா? ஸ்டார்ட் பண்ணலாமா? முதல் கேள்வி. ஒரு காலியான வாளி, உள்ளே ஒரே ஒரு எஸ் ஷேப் ஸ்நாக்ஸ். என்ன மினரல் அது? யோசிங்க. காலியான tick tick tick, time's up. ஞாபகம் வந்துருச்சா? சரியான பதில் காலினா, PbS. Super. உங்க மெமரி மூவி நல்ல வேலை செய்யுது.
அடுத்த கேள்வி. அந்த செருப்பு சைட்ல பார்த்தோமே ஒரு விசித்திரமான கார், அதுக்கு மூணே மூணு டயர் இருந்துச்சு. அதோட ஃபார்முலா என்ன? யோசிங்க. கார், 3 டயர், PbCO3. என்ன வரும்? கரெக்ட், செரிசைடு PbCO3. அசத்திட்டிங்க போங்க. பாத்தீங்களா இந்த மெமரி டெக்னிக் எவ்ளோ பவர்ஃபுல்னு? நீங்க படிக்கவே இல்ல, ஆனா பதில் தானா வருது.
உண்மையிலேயே இந்த மாதிரி ஒரு அற்புதமான டெக்னிக்கை நமக்காக உருவாக்குன மெமரி கிராண்ட் மாஸ்டர் John Louis அவர்களுக்கு நம்ம எல்லார் சார்பாகவும் ஒரு பெரிய நன்றியை சொல்லிக்கலாம்.
நம்ம ஹீரோ பிளம்பர் பிபி லீட் மினரல்ஸ ஜெயிச்சிட்டாரு. அடுத்து அவர் எந்த எலிமெண்ட்டை கையில எடுக்கணும்? அயானா, காப்பரா, இல்ல வேற ஏதாவது தனிமமா? நீங்க எதை கத்துக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இவ்ளோ நேரம் ஆர்வமா கவனிச்சவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்த எபிசோட்ல ஜான் லூயிஸ் நினைவாற்றல் பள்ளியோட இன்னொரு சாகசத்துல சந்திப்போம். அதுவரை கற்பனை பண்ணுங்க, கத்துக்கோங்க.